Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபீர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மதராசி திரைப்படம் 5 ஆண்டுகளுக்கு பின் AR Murugadoss இயக்கி வெளிவரக்கூடிய படம் அது. சிவகார்த்திகேயன் ஒரு பெரிய வெற்றிக்கு அப்புறம் மீண்டும் இப்போ ஒரு படம் வந்திருக்குது. இந்த படம் எப்படி இருக்குது? ரசிகர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
இல்லை, படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம், முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் படம். சிவகார்த்திகேயன் தன்னை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு அவதாரம் எடுக்கிறதுக்காகவே நடித்த ஒரு படம். முழு ஆக்ஷன் ஹீரோவாக இந்த படத்தில் காமிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய பேஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி தான். ஒரு காமெடி பேக்ட்ராப்லேருந்து வந்ததுனால தான் என்ன ஆச்சுன்னா, ஃபேமிலியோட சிவகார்த்திகேயன் படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தோடு போவாங்க, குழந்தைகளுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும், ஏதோ ஒரு காமெடி பண்ணுறாரு அப்படின்னு. அந்த காமெடி பேட்டர்னுங்கிறது ரொம்ப ஒரு எவர்கிரீன் பேட்டர்ன். இன்னைக்கு காமெடி கலந்து ஹீரோவாக யாருமே இல்லை. அது ரொம்ப ரஜினிகாந்த் வரைக்கும் எவர்கிரீன் ஃபார்முலா தான். ரஜினிகாந்த் வந்து அவர் அதை ரொம்ப ரசிப்பாங்க, ரஜினிகாந்துடைய அந்த காமெடியை. அந்த ரூட்டில் வந்தவர் தன்னை முழுவதுமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி அதுக்காகவே எடுக்கப்பட்ட படம். என்னுடைய திறமையை கத்த வித்தை மொத்தத்தையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக முழுவதுமாக ஒரு ஆக்ஷன் படம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு. AR Murugadoss தொடர்ந்து தோல்வி படங்கள், சிக்கந்தர்னு ஒரு படம், அந்த படம் மாதிரி ஹிந்தி படம் பண்ணி கூட அதுவும் தோல்வி. அதற்கு பிறகு இந்த படத்தில் வந்திருக்கிறாங்க. படத்தை பார்க்குறப்ப கதை, படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பெரிய கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை தான். சென்னைக்கு ஒரு 2-3 கண்டெய்னரில் ஒரு துப்பாக்கிகளை கொண்டு வந்து இங்கே வந்து சப்ளை கொடுக்குற வர்றாங்க. அதாவது தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மத்தியில் சின்ன சின்ன சாதி முதல் சண்டைகள் இருந்தால் கூட அது உடனே சால்வ் ஆயிருது. அவங்க கத்தியை வச்சு வெட்டுறாங்க, அருவாளை வச்சு வெட்டுறாங்க. ஒன்றும் துப்பாக்கி கலாச்சாரம்ங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு வட இந்தியாவிலேருந்து ஒரு கும்பல், ஒரு பெரிய சிண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் வந்து ஒரு 4-5 கண்டெய்னரில் துப்பாக்கிகளை ஏற்றி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து புழக்கத்துக்கு விடுறதுக்கு கொண்டு வர்றாங்க. அது என்ஐஏக்கு வந்து தெரிய வருது. என்ஐஏவுடைய ஆஃபீஸர் பிஜு மேனா இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இதை ஒரு டீமை வச்சு முறியடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த அந்த டீம் வந்து கண்டெய்னரோட, துப்பாக்கி கண்டெய்னரோட தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி சென்னைக்குள்ளே என்ட்ரி ஆகிடுறாங்க. அது ஒரு போர்ஷன். படம் ஆரம்பித்தோடனே ஒரு 10 நிமிஷம் இதுதான் ஓடும். அது வரைக்கும் சிவகார்த்திகேயன் வர மாட்டார். சிவகார்த்திகேயனை பார்த்தீங்கன்னா அவர் தற்கொலை பண்ணிக்கிறணும், தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறணும்னு ரொம்ப துடிப்பாக ஒரு ஃப்ளைஓவர் மேலேருந்து குதிக்கிறாரு. அப்புறம் அவரை காப்பாற்றப்படுறாங்க. இந்த மாதிரி தற்கொலைக்கு முயன்றுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம், அது அவருடைய ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படிங்கிறது ஒரு கதை. அந்த ஒரு கட்டத்தில் அந்த என்ஐஏ அதிகாரியும் சிவகார்த்திகேயனும் ஒரு இடத்துல மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணுறப்ப உன்னை சாகணும்னு முடிவு பண்ணுற, ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு போ, உயிரை பணையம் வச்சு நல்ல விஷயம் பண்ணிட்டு போ அப்படின்னே, சரி ஓகே, என்னுடைய காதலிக்கு நல்ல விஷயம் பண்ணால் பிடிக்கும், அதுக்காக இந்த ஆப்ரேஷனை என்னுடைய உயிரை பணையம் வைத்து நான் வந்து காப்பாற்றுறேன்னு போகிறாரு. அப்போ ஹீரோ என்ன செய்வார்? காப்பாற்றிடுவார். அதுதான் கதை.
அதாவது காவல்துறைக்கு சம்பந்தம் இல்லாதவர் அவரு.
ஆமாம், காவல்துறைக்கு சம்மந்தம் இல்லை. தன் வாழ்க்கையை முடிச்சுக்கு தற்கொலை பண்ணிக்கிறணும்னு முயற்சி பண்ணுறாரு. எதுக்குப்பா வேஸ்ட்டாக சாக போகிற, நல்ல விஷயம் பண்ணி செத்து போப்பான்னு இவரை வந்து ஒரு பகடைக்காயாக எண்ணெயை பயன்படுத்தி உள்ளே கொண்டு வர்றாங்க. ஹீரோ எப்பயும் போல ஜெயிச்சுட்டு வரலையா, அந்த மாதிரி ஃபைட் எல்லாம் பண்ணி அந்த கும்பலை தோசம் பண்ணி துப்பாக்கி கடலில் போய் கொட்டிட்டு சுபம் போட்டு முடிச்சிருவாங்க. இவருக்கு ஒரு காதலி இருப்பாங்க, அவங்க ஒரு பல் மருத்துவராக வர்றாங்க, அவங்களுக்குள்ள ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு போர்ஷன். படம் ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இதுதான் கதை அப்படிங்கிறது நமக்கு தெளிஞ்சிரும். ஏன்னா அதையுமே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கதை சொல்கிற விதம் இருக்குது. ஒரு கதையை வந்து நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து உங்களுக்கு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, கதையை நேரடியாகவே சொல்லிடுறாங்க. இதுதாங்க கதை, இதுதான் நடக்க போகுது, இவர் தான் ஹீரோ அப்படிங்கிறத நேரடியாக சொல்கிற கதைக்குள்ள இவர் சிவகார்த்திகேயனுடைய சீன்ஸை பில்டப் பண்ணி ஏன் சூசைட் பண்ண போறாருங்கிறது அப்படியே ஒரு 4-5 சீனை வச்சு பில்டப் பண்ணி, அதுக்கு பின்னாடி இவருடைய ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணி, அதுக்கு பின்னாடி ஒரு லவ் போர்ஷன் ஓப்பன் பண்ணி, அதுக்கு ஒரு ஃபேமிலியை கொண்டு வந்து இதெல்லாம் சொல்லி முடிச்சு, அதுக்கு பிறகு இங்கே வந்து அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு டேனிங் கினிங்லாம் இல்லாமல் ஃப்ளாட்டாகவே கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது எந்த அர்த்தத்தில் ar murugadoss பண்ணாருன்னு தெரியல. அந்த மாதிரி ஃப்ளாட்டாகவே கதை சொல்கிறாங்க. முதல் பாதி கொஞ்சம் அப்படியே தொய்வாக இருக்கும் நமக்கு தெரிஞ்சிச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் படம் கொஞ்சம் பரபரப்பாக போகுது. ஒரு ஆவரேஜான ஒரு சராசரி கதை தான் இந்த மதராசி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சண்டை காட்சிகளை மட்டும் பார்த்து ரசிக்கக்கூடியவங்க போனாங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம். சிவகார்த்திகேயன் தன்னுடைய உடம்பு கிடமெல்லாம் ஏற்றி ஒரு முழு ஆக்ஷன் ஹீரோவாக உருவாவதற்கு எல்லா விதமான தகுதியும் வளர்த்துக்கிட்டு போய் நிற்கிறாரு. அதில் சண்டை காட்சிகளை ரொம்ப பிரமாதமாகவே நடிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது படத்தில் ஒரு பெருசாக காமெடி போர்ஷன் இல்லை. அவருடைய அந்த பேக்ட்ராப்லேருந்து வந்தாலும் கூட அது அந்த படத்தில் பெருசாக இல்லை. வித்யு ஜமால் துப்பாக்கி படத்தில் பார்த்துருப்போம். அவர் விஜயோட அவர் வெயிட்டிங் மாதிரி ஒரு கம்மிங் மாதிரி அந்த ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வில்லன் அந்த படத்தை இப்போ அவர் நார்த் இந்தியாவில் ஹீரோவாக போயிட்டார். அவர் இந்த படத்தில் ஏஆர் முருகதாஸ்க்காக வில்லனாக வந்திருக்கார். அவர் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அவருடைய போர்ஷன்லாம் வந்து தேட்டர்லேயே கை தட்டுறாங்க. ஒரு பிளாக்ல அவரை வந்து என்ஐ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சுற்றி போலீஸ் பாதுகாப்போடு இருப்பாங்க. அங்கேருந்து அவர் எஸ்கேப் ஆவார். அதுலலாம் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அது அவருடைய இன்ட்ரொடக்ஷன் சீன்ஸ்லாம் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கு. அப்போ அவர் ஒரு வில்லன் வந்து வெயிட்டான வில்லன் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு வில்லனும் இருக்கிறார், ரெண்டு வில்லன். அப்போ அவருடைய ரெண்டு பேர் சிவகார்த்திகேயன் அவர் ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய கிளைமேக்ஸ் ஃபைட் ஒன்று இருக்கும், ஒரு ரொம்ப லென்த்தியான ஃபைட். அதெல்லாம் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் தன்னுடைய வித்தைகளை அத்தனையும் காட்டுறதுக்காகவே நடித்த, முழுக்க முழுக்க நடித்த ஒரு கமர்ஷியல் படம். படம் வந்து நம்ம பார்த்து பழக்கப்பட்ட பல கதைகள், பார்த்து பழக்கப்பட்ட பல காட்சிகள், ஏஆர் முருகதாசனுடைய பழைய படங்கள் கஜினி, கத்தி, துப்பாக்கி இந்த படங்களில் வர காட்சிகள் மாதிரியே பல இடங்கள் நமக்கு தோணும். இருந்தாலும் கூட சிவகார்த்திகேயனுடைய அந்த ஆக்ஷன் ஃபைட்டு அந்த மாதிரியான விஷயங்களை படம் அப்படியே போயிடுது. ஒரு ஆவரேஜான ஒரு படம், அவ்வளோதான்.
அனிருத்தோட மியூசிக் எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு?
இல்லை, அனிருத் வந்து எப்பயும் போல டெம்ப்ளேட்டாக சில விஷயம் வச்சிருக்காரு. அந்த டெம்ப்ளேட்டை இதையும் எடுத்து அப்ளை பண்ணிருக்காங்க. அந்த மெகா சீரியல் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கேரக்டருக்கு ஒரு 500 எபிசோட் போகுதுன்னா இந்த கேரக்டருக்கு வர்றப்போ ஒரு பிஜிஎம் வாசி வச்சிருவாங்க. எந்த அந்த கேரக்டர் எப்பயோ வருதோ அந்த பிஜிஎம் தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் டெம்ப்ளேட்டாக ஒரு சில விஷயம் வச்சிருக்காப்புல அனிருத். பெருசாக ஒன்று அனிருத்துடைய பழைய படங்கள் கேட்ட மாதிரியே தான் இருக்குது. ஒரு பாட்டு மட்டும் வந்து அவர் பாட்டு சலமுறைன்னு ஒரு பாட்டில் வேணால் டான்ஸ்லாம் சிவகார்த்திகேயன் ரொம்ப டான்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு. அதான் சொல்கிறேன், டான்ஸு ஃபைட்டு தன்னுடைய அத்தனை வித்தையும் வந்து காட்டக்கூடிய படமாக சிவகார்த்திகேயன் பயன்படுத்தியிருக்காரு அந்த படத்தை.
அப்போ சிவகார்த்திகேயன் தனது ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை பண்ணியிருக்கிறார்.
ஆமாம், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சண்டை காட்சியை ரசிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு படம் திருப்திகரமான படமாக இருக்கும். மற்றபடி ar murugadoss ஒன்றும் அப்டேட் ஆகணும். அவருடைய பழைய ஃபார்முலாவிலேயே கதை சொல்லிக்கிட்டு போகிறார். பழைய ஃபார்முலாவுடைய காட்சிகளாகவே இருக்குது. இன்னும் வந்து அப்டேட் ஆகணும். இன்றைக்கி உள்ள நிறைய மாறிடுச்சு. அந்த அப்டேட்லாம் ஒன்றும் ஆகாமல் இருக்கிறார்.
இதில் இந்த காந்தி கண்ணாடி பேட் கேர்ள் அதெல்லாம் வந்திருந்தாலும் இந்த காந்தி கண்ணாடி படம் KPY பாலாவுக்காக பெரிய அளவுக்கு சோஷியல் மீடியாக்களில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அது அவருடைய மனிதாபிமானம், அதன் அடிப்படையில் இந்த படத்தை கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. காந்தி கண்ணாடி எப்படி இருக்குது விமர்சனம்? KPY பாலாவுக்கு இது ஒரு திரைத்துறையில் ஒரு நீடித்து நிலைக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த படம் கொடுத்துருக்கிறதா?
இல்லை, காந்தி கண்ணாடியை பொறுத்த வரைக்கும் அது வந்து பாலா படமாக பாலா எடுத்தோடனே தன்னோட ஒரு ஒரு மாஸ் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிக்கல. அதில் ஒரு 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 ஓல்டு ஏஜ் கப்புள் அவங்களுடைய ஃபீலிங்ஸ், இந்த காதல் எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம், அது வயதான காலத்தில் வரக்கூடிய காதல் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் டைவோர்ஸுங்கிற ஒரு விஷயத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அது வயதை தாண்டி அவங்க எப்படி வாழ்கிறாங்கங்கிற ஒரு முக்கியமான ஒரு போர்ஷன் சொல்லியிருக்காங்க. அது படத்தினுடைய மைய பகுதியாக ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த டிமானிட்டேஷன் வந்தப்போ நடந்த ஒரு சின்ன பிரச்சனையை வைத்து சொல்லியிருக்காங்க. கதைக்களம் ரொம்ப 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 புதிய களம், ரொம்ப புதிய களம் வந்து இது தேவையான கதை, புதுசான ஒரு அட்டம்ப்ட். ஆனால் அதில் திரைக்கதையில் நிறையா தொய்வுகள் இருந்தாலும் ஓகே ரகமான படம். பாலா கரெக்டான அதனுடைய கேரக்டர் தேர்ந்தெடுத்திருக்கார். ரொம்ப எடுத்தோடனே ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, அவர் சாதாரண வீட்டு ஒரு பையனா சாதாரண ஒரு கேரக்டராக பண்ணியிருக்காரு. இந்த படமும் ஓகேவா ரகமான படம் தான். இந்த படம் எப்படி இருந்தாலும் பாலாவுக்காக பார்க்குறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாலா மேல் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, அந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தாங்க. விஜய் டிவியுடைய ஸ்டார் எல்லாரும் போய் படத்தை ப்ரொமோஷன் ஆரம்பித்தாங்க. நிறைய தேட்டர் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எங்கள் பேனர் சரியாக வைக்க மாட்டேங்கிறாங்க. சின்ன படத்தை எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. இது சம்மந்தமாக வந்து நம்ம இன்றைக்கி அந்த காலையில் அந்த பிரச்சனை வந்த பிறகு டேரக்டர் கொடுத்த பேட்டியை பிறகு டேரக்டரை மூவ் பண்ணோம். டேரக்டரும் பெருசாக ஆன்சர் பண்ணல. அது சம்மந்தமான பிஆர்ஓ படத்தினுடைய பிஆர்ஓட்டையும் பேசணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனால் அவங்க தரப்புலேருந்து ஒரு நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திய வீடியோலாம் கூட நேற்று போட்டிருந்தார்.
ஆமாம், அந்த டைரக்டரோட பேட்டி ரொம்ப அழுது கஷ்டப்பட்டு வந்தேன், என்னை அடிக்கிறதுனா கூட நேரில் வந்து அடிச்சிருங்க, இந்த படத்துக்கு எதுவும் இடையூறு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
ஆமாம், இல்லை இது என்னன்னா நீங்கள் ஒரு பிரச்சனையே பொது வழியில் வைக்கிறீங்க. அப்போ அது அது விஷயமா பத்திரிகையாளர்கள் சொல்கிறப்ப நீங்கள் அதுக்கு உண்டான விளக்கம் கொடுக்கணும்ல.
இல்லை, இப்போ இது வந்து ஒரு தேட்டருடைய பிரச்சனை மாதிரி தெரியுதா இது அவர் பேசின விஷயங்கள்?
இல்லை அதான் அதை என்ன சொல்கிறேன்,
ஏன்னா யாரோ ஒரு இந்த படத்தை திரையிடுவதற்கு இல்லை தனது போட்டியாக கருதக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்மளால் யூகிக்க முடியுது அப்படின்னு. அப்போ இதை ஏன் இந்த பிரச்சனையை வெளியில பேசுனா இந்த படத்துக்கு ஓடுறதுக்கு சிக்கல் வந்துடும் அப்படின்னு பயப்படுறாங்களா?
இல்லை சார், இப்போ தேட்டரில் வந்து கமர்ஷியலுடைய ஹோர்டிங்ஸ்லாம் வைக்கிறாங்க. கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா வசந்தன் கோ, ஆன சென்னை சில்க்ஸ், போதீசனுடைய ஹோர்டிங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு ரெண்டல் கொடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிருக்கப்ப என்ன பண்ணுறாங்க, இந்த படத்தோட பேனரை வந்து சின்னதாக வச்சுட்டாங்க, மறைச்சிட்டாங்கன்றாங்க. ரெண்டாவது தேட்டர் கிடைக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். சின்ன படங்கள் எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. சின்ன படங்கள் பெரிய படங்களை தாண்டி படம் எல்லாம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இப்போ மதராசி காந்தி கண்ணாடி ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மதராசி ஒரு 500 தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி ஒரு 150 தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ 2 நாள் ஓடிடுச்சு. 2 நாள் அந்த பெரிய படத்தை பூஸ்ட் பண்ணி அந்த ரசிகர்கள் ஃபில் பண்ணிடுவாங்க. மூணாவது நாள் வந்து என்னாச்சுன்னா காமன் ஆடியன்ஸ் படம் பார்க்கலன்னா அந்த படம் உட்காந்துரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த படம் இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ அந்த படத்துடைய ஷோவை குறைச்சிட்டு இந்த படத்தை ஏற்றிடுவாங்க. இதுதான் ரியலாக எல்லா படத்துக்கும் நடக்குது. அப்போ இவங்க வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பிரச்சனை கிளியராக சொல்லணுமா இல்லையா?
ஒன்று தேட்டரில் நடக்கக்கூடிய பிரச்சனையா, இல்லை வெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனையா, உங்களை யாரும் டார்கெட் பண்ணுறாங்களா? பேசினா அதுக்கு உண்டான பேசுறதுக்கு ஆள் இருக்காங்களே, சொல்யூஷன் சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்களே, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒருவேளை நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இந்த படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஹைப் கிரியேட் பண்ணுறீங்களா, ஏதோ பரபரப்புக்காக கிரியேட் பண்ணுறீங்களாங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லையா? அப்போ நீங்களே சொல்லலாம், பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு சொல்லலாம், இல்லை நீங்கள் கேட்குறவங்கள்ட்ட விளக்கத்தை சொல்லலாம். யார்ட்டையுமே சொல்ல மாட்டேங்கிறா. அப்போ இந்த படத்தை ஓட வைப்பதற்காக நீங்களே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறீங்களாங்கிற ஒரு சந்தேகம் தானே வலுவாக வருது. அந்த தேட்டரில் உங்களுக்கு பிரச்சனையா, எல்லா தேட்டர்லையும் பிரச்சனையா? இல்லை சின்ன படங்களுக்கு பட்ஜெட் வைஸாகவே அவங்க அதிகமான தேட்டர் ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா படம் இப்போ அதிக தேட்டர் ரிலீஸ் பண்ணால் அதிக அளவில் பணம் செலவாகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன தேட்டரில் கொஞ்சமாக போட்டு பார்ப்போம், 100 தேட்டரில் போடுவோம், 120 தேட்டரில் போடுவோம், படம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா அடுத்து போடலாம்னு முடிவு பண்ணுவாங்க. அதான் நடக்கும். இந்த வெற்றி பெற்ற குடும்பஸ்தனாக இருக்கட்டும், பார்க்கிங்காக இருக்கட்டும், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாமே 250 300 தேட்டரில் போட்டு அப்புறம் படம் பிக்கப் ஆன பிறகு அடுத்தடுத்த தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க.
டூரிஸ்ட் ஃபேமிலி.
அந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதிகமாக கொண்டு போய் பார்க்குறாங்க. இப்போ கமலா தேட்டரில் உங்களுக்கு நடந்த பிரச்சனையா, எல்லா தேட்டர்லையும் நீங்கள் அந்த மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத நீங்கள் தானே சொல்லணும். ஒரு கண்டனத்தை சொல்லிட்டு போகிறீங்க, ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான விளக்கம் கொடுக்கறது இல்லை, ஃபோன் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது.
ஏன்னா கமலா தேட்டரில் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. அந்த பேட்டியில போது கமலா தேட்டருடைய ஓனர் கூட இருக்கிற மாதிரி தெரியுது அது.
ஆமாம், அவர் எல்லா படத்தினுடைய ப்ரெஸ் மீட் எல்லா தேட்டருக்கும் செலிபிரிட்டிஸ் வந்தால் கூட நிற்பார், அந்த மாதிரி இருக்கார். அந்த படத்தினுடைய பிஆர் ஓட்டி நம்ம பேசணும். ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், எந்த பிரச்சனையும் இல்லை, படம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் நேற்று அப்படி பேசினாங்க? அவர் பேசுறதோட நோக்கம் என்ன? படத்தை இதை ஹைப் பண்ணுறதுக்காக, பரபரப்பு பண்ணுறதுக்காக பண்ணுறீங்களா? இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்குள்ளே ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. டேரக்டர் இப்படி பேசிட்டாராமே, டேரக்டருக்கு என்ன பிரச்சனை, படத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சரி, அவங்க தரப்புலேருந்தே விளக்கம் கேட்கலாம் அப்படின்னு நம்ம கேட்குறப்ப அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்க தரப்புல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. அப்போ நீங்கள் திட்டமிட்டே படத்தை ஓட வைக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்புறீங்களாங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல இப்போ.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.